ஓம் சரவணோவா. கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகை மைந்தா இடும்பனை அளித்த இனியவேல் முருகா. முத்தான முத்து குமரா முருகையா வா வா வா, சித்தாடும் செல்வ குமரா சிந்தை மகிழ வா வா வா. முத்தான முத்து குமரா முருகையா வா வா வா, சித்தாடும் செல்வ குமரா சிந்தை மகிழ வா வா வா. நீயாடும் அழகை கண்டு வேலாடி வருகதையா, வேலாடும் அழகை கண்டு மயிலாடி வருகுதையா, மயிலாடும் அழகை கண்டு மயிலாடும் அழகை கண்டு மணமாடி வருகுதையா, மணமாடும் அழகை கண்டு மக்கள் மனம் பெருகுதையா. முத்தான முத்து குமரா முருகையா வா வா வா, சித்தாடும் செல்வ குமரா சிந்தை மகிழ வா வா வா. பன்னீரால் குளிக்க வைத்து பட்டாடை உடுக்க வைத்து சந்தனத்தால் சாந்தெடுத்து அங்கமெல்லாம் பூசி வைத்து, பன்னீரால் குளிக்க வைத்து பட்டாடை உடுக்க வைத்து சந்தனத்தால் சாந்தெடுத்து அங்கமெல்லாம் பூசி வைத்து, நீர் பூசி திலகம் வைத்து நீர் பூசி திலகம் வைத்து நெஞ்சத்திலே உன்னை வைத்து, நீர் பூசி திலகம் வைத்து நெஞ்சத்திலே உன்னை வைத்து, அன்று பூத்த மலரை கொண்டு அர்ச்சனை செய்து வருவான். முத்தான முத்து குமரா முருகையா வா வா வா, தாடும் செல்வ குமரா சிந்தை மகிழ வா வா வா. வைகாசி விசாகத்தின் சிறப்பு என்னவென்றால், கந்த புராணத்தின்படி அசுரர்களான சூரபத்மன், தாரகாசுரன், சிங்கமுகன் ஆகிய மூன்று பேரும் சகோதரர்கள். இவங்க மூன்று பேரும் சிவனை வேண்டி தியானம் மேற்கொள்கிறார்கள். பலவிதமாக தீவிரமான அசுரன் என்றாலே தீவிரமானவன் அர்த்தம். இவர்கள் சிவனிடம் வேண்டுகிறார்கள். வேண்டும் பொழுது இவர்களுடைய தியானத்தையும் வேண்டுதலையும் மெச்சி சிவன் என்ன பண்ணுகின்றார், இவருக்கு தேவையான சக்தியை தருமாறு பல்வேறு வரங்களை கொடுக்கின்றார். இது அவர்களுக்கு மூன்று உலகங்களையும் ஆளும் வல்லமை பெற்றவர்களாக அவர்களுக்கு வரம் உடையதாக விளங்குகிறது. வல்லமை பெற்றார்கள், சிறந்து விளங்குகிறார்கள் என்ற சந்தோஷத்தில் இருக்கும்போது மூன்று பேருமே தனது ஆட்சியின் கீழ் உள்ளவர்களை கொடுங்கோன்மை செய்கிறார்கள். ஒவ்வொரு மக்களும் வேதனைப்படும் அளவுக்கு தேவலோகமும் மண்ணுலகமும் விண்ணுலகம் ஈரேழு பதினாலு உலகங்களையும் ஆளக்கூடிய வல்லமை பெற்றாலும் அதை நல்ல முறையில பயன்படுத்தாம அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? தன்னை வேதனை மக்களை வேதனைப்படுத்தி மகிழும் குணம் படைத்தவர்களாக மாறிவிடுகிறார்கள். இதை கண்டார்கள் தேவர்கள். அவர்களுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அங்க போய் பார்த்தா சிவன் நல்ல தியானத்தில் இருக்கிறார். இப்ப பார்த்த உடனே இதற்கு என்ன வழி அப்படின்னு பார்த்துட்டு சிவனிடம் போய் உதவி கேட்கலாம்னு சொன்னா அங்க அவர் தியானத்துல இருக்கிறார். இதற்கு யாரை அனுப்புவது அப்படின்னு பார்க்குறாங்க. அனுப்பும் பொழுது காம் மன்மதனை தூதாக அனுப்புவதற்காக வழி செய்கிறார்கள். மன்மதன் பயப்படுகிறார், எனக்கு இது வேண்டாம், இல்லை உன்னாலதான் அவருடைய தீவிரமான தியானத்தை கலைக்க முடியும், இவர்னாலதான் இந்த அசுரனை அழிக்க முடியும், அதற்காக நீ போய் அந்த தியானத்தை கலைன்றார். அப்படியே போய் ஆட்டம் போட்டு ஏதோ ஒன்றெல்லாம் செய்து சிவன் கண்ணை திறக்கும் வழியை மேற்கொள்கிறார். கண்ணை திறந்தவுடன் இங்கு காமதேவனை தகனம் செய்து விடுகிறது அந்த தீப்பொறி. அவ்வளவு வெப்பம். சிவனிடம் மற்ற தேவர்கள் எல்லாம் உதவி கேட்கிறார்கள். இருந்தாலும் மீண்டும் ஐந்து தலைகளை வெளிப்படுத்துகிறார் சிவன். ஒவ்வொரு தலையிலிருந்தும் ஒவ்வொரு தெய்வீக தீப்பொறி விள வெளிப்படுகிறது. ஆரம்பத்துல இந்த தீப்பொறியெல்லாம் வாயு பகவான் வாங்கி கொண்டு அக்னி பகவானிடம் கொடுக்கின்றார். அக்னி தன்னால வெப்பத்தை தாங்கவே முடியல. ஆகையால் அதை கொண்டு போய் கங்கை நதியில தீப்பொறிகளை விட்டுறார். கங்கை கடுமையான வெப்பத்தின் விளைவாக நீர் ஆவியாக வெளிப்படுகிறது. இதை அதுவும் தாங்க முடியலன்ட்டு கங்கை போய் நேர சரவண பொய்கையில விடுது. சரவணம் அப்படின்னு சொன்னா தர்பைன்னு அர்த்தம். தர்பைகள் நிறைந்த குளத்துக்கு பேர் தான் பொய்கை என்றால் குளம். சரவண பொய்கையில போய் விட்டுறான். இந்த ஆறும் ஆறு ஆண் குழந்தைகளாக பாவித்து வளர ஆரம்பிக்கிறது. இந்த ஆறு குழந்தைகளையும் கார்த்திகை பெண்களாகிய இந்த அறுவரும் சேர்ந்து அந்த குழந்தைய வளர்க்கிறார்கள். ஒரு பெண் பேரு நிகதார்த்தினி, அபரகேந்தி, மேகேந்தி, பர்தேந்தி, அம்பா, துளா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆறு கார்த்திகை பெண்களும் முருகனை வளர்க்கிறார்கள்.
வளர்ந்து நல்லா வளரும் பொழுது பார்வதி தேவியால் ஒன்றாக இணைக்கப்பட்ட நாள் விசே வைகாசி மாதம் பௌர்ணமியொட்டி வரக்கூடிய விஷா விசாக நட்சத்திரத்தின் போது ஒன்றாக இணைத்து விடுகிறாள் அம்பாள். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு சொல்லி வேலை வணங்குவதே வேலையாக கொண்டு முருகனை வணங்கினோமானால் இந்த நாள்ல தான் யமதர்மனும் பிறந்த நாள் வைகாசி விசாகத்தன்று. ஆக முருகனை வணங்குவோருக்கு யம பயம் நீங்கி விடும்னு சொல்லுவாங்க. உடல் சுகமும் உள்ள சுகமும் கிடைக்கும். ஆகையால் சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியமும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்பது பழமொழி. அச்சொல்லுக்கிணங்க முருகனை வணங்குவதற்கு இந்த வைகாசி விசாகத்தன்று வணங்குவதை விட மிகச்சிறந்த நாள் வேற நாட்களாக நமக்கு கிடைக்காது. ஆகையால் இந்த நாளில் நாம் வணங்கினோமானால் ஒரு நாள் வணங்குவது ஓராண்டு வணங்குவதற்கு சமமாக இருக்கும். அத்துணை சிறப்புக்குரிய இந்த நன்னாளை வாழ்த்தி வழிபடுவோம், வணங்குவோம். ஓம் நம சிவாய. ஓம் சரவண.